Hello friends, welcome to DK Lifestyle. DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான முருங்கைக்கீரை சூப் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த முருங்கைக்கீரை சூப் வச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா அதிகமான அயன் சத்து இருக்குது. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு 4 பூண்டு வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தை வந்து நல்லா வந்து பொன்னிறமாக பொரித்து எடுத்துடலாம். அதோட நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பூண்டையும் சேர்த்துடலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்புக்காக கொஞ்சம் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் மட்டும் சேருங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய முருங்கைக்கீரையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கலாம். முருங்கைக்கீரையோட பச்சை வாசம்லாம் போகட்டும். பாருங்கள், முருங்கைக்கீரை நான் டெய்லியும் சாப்பிட்றதுனால அதிகமாக ஹேர் க்ரோத் ஆகும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். முடி வந்து கொட்டாதே கொட்டாது. வாரத்தில் நம்ம ஒரு முறையாவது நம்ம முருங்கைக்கீரை வந்து உடம்புல சேர்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பை வந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்தோன்னா கொழுப்பு வந்து குறையும். உடம்புல உள்ள தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள்லாம் குறையும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சூப்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்பை வந்து டெய்லியுமே குடிங்க. கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய மஞ்சத்தூளையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டுட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு பவுலில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் ஊற்றி செய்யும்போது சூப் வந்து அப்படியே கடையில் சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், இப்போ வந்து சூப் வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. முருங்கைக்கீரையும் நல்லா வேகணும். பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது நான் எடுத்து வச்சக்கூடிய அந்த கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட்டையும் நான் அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணிட்டா கொஞ்சம் சூப் வந்து கெட்டியாகும். இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் காரத்துக்காக நான் பெப்பர் சேர்த்துக்கிறேன். பெப்பர் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் வந்துமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுவும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், சுவையான முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இது குழந்தைகளுக்கு கொடுங்க. அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.